அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பொதுவான அமைப்பு மட்டும் பார்க்க போகிறது கிடையாது. ஜாதக ரீதியாக பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திரங்கள் தான் வாழ்க்கை ஓட்டத்தை வந்து நிர்ணயிக்கின்றன. அதாவது நீங்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் புதன் திசையில் பிறந்திருப்பீர்கள். நம் வாழ்க்கை வாழ்க்கையின் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நாம் எதையெல்லாம் வந்து கடந்து பயணப்படுகிறோம், எதையெல்லாம் கடந்து பயணப்படுவோம் அப்படின்றத வந்து அந்த நட்சத்திர புள்ளிகள் நட்சத்திர புள்ளிகள் தான் வந்து தீர்மானிக்கின்றன. ஸோ இந்த நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய திசாநாதர்கள் தான் நமக்கு இதெல்லாமே வந்து முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதனால் பொதுவான ஒரு பலனாக வந்து நீங்கள் இதை எடுத்துக்காதீங்க. உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்போ வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இந்த வயசுலேருந்து இந் இந்த வயசுக்குள்ளே இந்த சிரமங்களோ இல்லை இந்த மாதிரி நம்ம நல்லா வாழ்ந்திருக்கோமா அப்படின்றதும் வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியும். ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஜோதிடம் அப்படின்றத வந்து நீங்கள் ஒரு வழிகாட்டுதலாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் ஒரு துன்பங்களுக்குள்ளும் துயரங்களுக்குள்ளும் ஸோ இந்த கஷ்டம் நம்ம விட்டு கடந்து போகாதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்து ஜோதிடத்துக்குள்ளே வரீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு மாறுதலான ஒரு காலம் இருக்கும். ரொம்பவுமே வந்து கடவுள் யாருக்குமே வந்து தொடர் துயரங்களையும் வந்து கொடுத்துட மாட்டார், தொடர் இன்பங்களையும் வந்து கொடுத்துடவே மாட்டார். நம்முடைய துன்பங்கள் எப்போ நம்ம விட்டு விலகும் அப்படின்றத வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இதே கஷ்டம்தான் எனக்கு தொடருமா, வாழ்க்கையில் ஒரு மாறுதல், வேலையில் ஒரு மாறுதல், இல்லைன்னா தொழில் வச்சு நல்லா சம்பாதிக்க மாட்டேனா, இல்லை எனக்கு வாழ்க்கை துணையாக வந்தவர்கள் முதல் வாழ்க்கை தான் எனக்கு இப்படி ஆகிவிட்டது, அடுத்த வாழ்க்கை சரியாக இருக்குமா, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின். ஸோ குழந்தைங்கள் வந்து இல்லை, குழந்தைங்க பிறக்குமா அப்படின்ற ஒரு நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ ஜாதக ரீதியாக கண்டிப்பாக நாம் பிறந்த நேரத்தை வைத்து இது எல்லாமே சாத்தியம்தான். ஜோதிட சாஸ்திரம் அப்படின்றது முறையாக வந்து நம்ம சரியாக பின்பற்றி கொண்டோமானால் ஜோதிட சாஸ்திரம் என்பது தொண்ணூறு சதவீத ஒரு உண்மையான ஒரு நிலைதான். ஸோ அதனால் வந்து எப்பயுமே வந்து யாருமே வந்து துவண்டு போகாதீர்கள். நம்ம வந்து பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களால் முடிஞ்ச அந்த வீடியோவை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக வந்து கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களோட லைஃப்பில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்குதா, ஸோ எந்த காலகட்டத்தில் வந்து நடந்திருக்கு அப்படின்றத பற்றி ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. ஆயில்யம் நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒன்பதாவது இடத்தை பெறுவது தான் இந்த ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தோட அதிபதி பார்த்திங்கன்னா புத பகவான். ஆயில்யம் நட்சத்திரத்தோட நான்கு பாதங்களுமே கடக ராசியில் வருது. ராசி அதிபதி சந்திரன். ஆயில்ய நட்சத்திரம் பெண் நட்சத்திரம், அதிதேவதை ஆதிசேஷன்.
பொதுவாக புன்னை மரம் இருக்கின்ற கோவில்களுக்கு, அதாவது புன்னை மரத்தை தல விருட்சமாக உடைய கோவில்களுக்கு சென்று ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்தால் தோஷம் நீங்கும். உங்களால் முடிந்தால் புன்னை மர கன்றுகள் வாங்கி நட்டு ஸோ அதற்கு வந்து தண்ணீர் ஊற்றி வளர்க்கிறது அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். புதனுடைய நட்சத்திரம் இது. அதனால இயற்கையிலே வந்து ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் நல்ல ஒரு புத்திசாலிகளாக இருப்பார்கள். அதே மாதிரி பழம்பெருமைகளை பாதுகாக்கிறது, பழைய விஷயங்கள் வந்து இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கூட்டு குடும்பத்தில் வாழ்வது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் விரும்பக்கூடியது. திறமையும் புத்தி சாதுரியம் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். தாயின் மீது அதிக பாசம் இருக்கும். ஸோ பொதுவான குணங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப கலகலப்பாக பேசக்கூடியவர்கள். உள்ளுக்குள்ள என்னதான் கஷ்டம் இருந்தாலும் வெளியே வந்து ரொம்ப இயல்பாகவே நடந்துப்பாங்க. ஸோ அந்த ஒரு பிரச்சனையே வந்து அவங்களுக்குள்ள இல்லாத மாதிரி வந்து வெளியில வந்து நடந்துப்பாங்க. தங்களால் முடியாத குள்ளையும் மற்றவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்யறதுல ஆர்வம் இருக்கும். நல்ல ஒரு இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒரே நேரத்தில் வந்து டபுள் ஃபேஸ் வந்து இவர்களுக்கு இருக்கும். அதாவது ரெண்டு காரியங்கள், ஒன்று வேலைக்கும் போவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஏதாவது தொழிலும் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு குணம் வந்து இவர்களுக்கு இருக்கும். முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரொம்ப திறமைசாலிகளாக இருக்கக்கூடியவர்கள். வருமானம் வந்து குறைவாக இருந்தாலும் ஒரு ஃபீல்டு வந்து இவர்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த ஃபீல்டில் தான் வந்து அந்த துறையை தேர்ந்தெடுத்து தான் இவர்கள் வந்து வேலை பார்ப்பார்கள். ஸோ தன்னுடைய மனதிற்கு எது பிடிச்சிருக்கோ அதில் தான் வந்து வேலை செய்வாங்க. பெற்றவர்கள் இது செய்யாத, இது தப்பு அப்படின்னு சொன்னாலும், அதாவது நெருப்பு சுடும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படி சொன்னால் கூட அந்த நெருப்பு வந்து போய் கை வச்சு தொட்டு பார்த்து சுட்ட உடனே தான் வந்து இவங்களுக்கு உரைக்கும், ஓ நெருப்பு அப்படின்னா சுடுமா, அந்த மாதிரியான ஒரு இயல்பான குணம் வந்து இவர்களுக்கு இருக்கும். இதனாலே பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏதாவது ஒரு விஷயங்கள்ல வந்து தோல்விகளை வந்து அதிகம் சந்திப்பார்கள். போராட்ட குணம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். எப்படி தான் நம்ம விழுந்தாலும் சரி திரும்ப எழுந்திருச்சு அந்த விஷயத்தை நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு விடாமுயற்சி இருக்கும். தன்னுடைய முயற்சிகளை வந்து தொடர்ந்து செய்து கடைசியில் பார்த்தீங்கன்னா வெற்றி கனியையும் ருசி பார்ப்பார்கள். ஸோ வெற்றியை வந்து சந்திக்கக்கூடியவர்கள். கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா கடகராசியில் வருது சந்திரன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டு. ஸோ அந்த அதிகப்படியான ஒரு வேகம் அப்படின்றது வந்து இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் சோம்பேறித்தனமும் வந்து இருக்கும். அதாவது எதையுமே வந்து நாளை பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இவர்கள்கிட்ட இருக்கும். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் முடிந்த வரைக்கும் வந்து மாற்றிக்கோங்க. ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அதை முடிச்சுட்டு நீங்கள் வந்து அடுத்து கூட நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம். இல்லாமல் சரி நாளைக்கு டைம் இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிறப்ப தான் அந்த இடத்துல வந்து பிரச்சனையாகுது. இதை மட்டும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் சிறிது மாற்றிக்கொள்ளலாம். பணம் சம்பாதிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும்.
மற்றவங்க கிட்ட வந்து பகட்டாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஆடம்பரமாக இருக்கிறத வந்து விரும்பக்கூடியவர்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் சென்று வருமானத்தை பெருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய வாரிசுகளுடைய வாழ்க்கை நல்லா வந்து தன்னுடைய குழந்தைகளை வந்து செட்டில் ஆகி அவர்களும் வந்து நல்ல ஒரு உயரத்தில் வாழ்வதற்கான வழிவகைகளை வந்து செய்துவிட்டு தான் போவார்கள். எல்லாத்தையுமே கற்றுக்கொள்வதில் அவ்வளோ ஆர்வம் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ முதல்ல வந்து ஏதாவது ஒரு நடனம் கற்றுக்கணும் அப்படின்னா அதோடையே வந்து மியூசிக் கற்றுக்கணும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு எடிட்டிங் இருக்கணும். இல்லை கராத்தே கற்றுக்கணும்னு நினைப்பாங்க. அதில் வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா யோகா கற்றுப்பாங்க. இந்த மாதிரி தன்னுடைய கற்றுக்கொள்ளும் ஒரு ஆர்வத்தை வந்து எல்லா துறைகளிலுமே வந்து காமிப்பாங்க. இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தாக்க அதை முழுதாக முடித்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு துறைகளில் சாதிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அந்த துறைகளின் மீது ஆர்வத்தை செலுத்தினால்தான் அந்த துறையில் வந்து உங்களால் முன்னேற்றம் பெற முடியும். ஸோ அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ரெகுலராக பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இவர்களுக்கு வராது. எந்த ஒரு துறையை எடுத்தாலும் நீங்கள் அதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த ஒரு விஷயத்தில் வந்து முன்னேறதை பாருங்கள். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் முன்னேறி அதை கையில் பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எதெல்லாம் கற்றுக்கணும், எது எதன் மீதெல்லாம் ஆர்வம் இருக்கோ அதெல்லாம் செய்தால் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இன்னும் வந்து பன்மடங்கு ஒரு உயரத்தை வந்து அடையலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மருத்துவ குணங்கள் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். கடவுளை வந்து வழிபட்டால் எவ்வளோ துன்பங்களும் விலகும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அதிகமாக நம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். பெண்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டிலே வந்து மானிட்டர் பண்ணீங்க அப்படின்னா தெரியும். ஸோ பெண்கள் வந்து கொஞ்சம் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எப்படின்னாலும் தன்னோட காரியங்களை வந்து சாதித்து கொள்வார்கள். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரகசியம் வந்து தங்காது. இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தா மாமியாருக்கு ஆகாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மூலம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் இதெல்லாமே வந்து ஒரு தோஷம் அப்படின்ற நிலை வந்து நம்மிடையே வந்து இருந்து கொண்டே இருக்கிறது. கண்டிப்பாக இது வந்து உண்மை அல்ல. ஒரு நிறைய பேர் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா மாமியாரை நல்லபடியாக பார்த்துக்கிட்டவங்களும் இருக்காங்க. அவர்களுடைய மாமியார்கிட்ட நல்ல அன்பாக அனுசரணையாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ மாமியாரை வந்து இறுதி வரை காப்பாற்றுபவர்களும் இருக்காங்க. ஸோ அதனால் இந்த மாதிரியான ஒரு மூட பழக்க வழக்கங்களை வந்து தவிர்க்கலாம். ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இளமையிலே வந்து திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இவர்களுக்கு வந்து இளமையிலே பார்த்திங்கன்னா சுக்கிர திசை அப்படின்றது வந்து நடக்கும். ஸோ மனைவி குழந்தைகள் மீது ரொம்ப பிரியம் அதிகமுடையவர்களாக இருப்பார்கள். இவங்க பிறக்கக்குள்ள கொஞ்சம் வறுமை அப்படின்ற நிலை இருந்தாலும் அந்த மத்தியம வயதில், அதாவது இந்த சுக்கிர திசை நடக்கக்குள்ள ஒரு நல்ல செல்வமும் செல்வாக்கும் பெறக்கூடிய நிலை இருக்குது. ஆடம்பர பிரியர்களாக இருப்பார்கள். அதனால தான் பார்த்திங்கன்னா வரவுக்கு மேலே ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் செலவு செய்பவர்களாக இருப்பார்கள். ஸோ அதனால் கொஞ்சம் கடன் வாங்குற நிலையும் வந்து ஏற்படக்கூடும். ஆயில்ய நட்சத்திரத்தில் வந்து ஆண்கள் பிறந்திருந்தார்கள் அப்படின்னா தன்னுடைய மனைவியின் சொல்லுக்கு வந்து தலையாட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். பிள்ளைகளுக்கு வந்து கலையார்வத்தை தூண்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாட்டுக்கு சேவை செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அதனால தங்களுடைய பிள்ளைகளையும் நல்ல ஒழுக்கத்தோடையும் கட்டுப்பாட்டோடையும் வளர்க்கக்கூடியவர்கள். அவங்களோட குழந்தைங்க மேலே ரொம்ப அதீத பாசம் இருக்கும். குழந்தைங்க வந்து நினைக்கிறதே வந்து இவங்க வாங்கி வச்சுருவாங்க. வாங்கி வச்சுட்டு சஸ்பென்ஸாக வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. என்ன கேட்குற அப்படின்னு எனக்கு தெரியும், அதை தான் வாங்கி வச்சுருக்கேன் சொல்கிற ஒரு பாசமிக்க ஒரு அதீத அன்புமிக்க பெற்றோர்கள் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தொழிலை பொறுத்த வரைக்கும், அதாவது தொழில் வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், ஆராய்ச்சி விஷயங்களில் ஈடுபடுறது இதெல்லாம் வந்து இவர்களுக்கு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை தரும். அது வீட்லேயும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி சுற்றி ஏதாவது இடம் காலியாக இருந்தால் அங்கே ஒரு செடி கொடிகள் வளர்க்கலாம் அப்படின்ற எண்ணம் இருக்கும். சுற்றிலும் பார்த்திங்கன்னா தோட்டம் வளர்க்கிறது அப்படின்றது இவர்களுக்கு பிடிக்கும். இயற்கையோடு ஒன்றி வாழ விரும்புபவர்களாக இருப்பார்கள். மேலும் பார்த்திங்கன்னா ஜோதிடம் பார்க்கிறது, பாம்பு பண்ணை வை பராமரிக்கிறது, சினிமா துறை, மிமிக்ரி பண்ணுறது, பத்திரிகை துறை, அச்சு இயந்திர பணிகள், இந்த துறைகளை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் இதெல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஆராய்ச்சி, கல்வெட்டு ஆராய்ச்சி பண்ணுறது, மீன் வளர்ப்பு துறையில் இருக்கிறது, கடல் சார்ந்த தொழில்கள், பெட்ரோல் பங்கு, கார்களை வந்து வாங்கி விற்கிறது. பொதுவாக புதன் சம்மந்தப்பட்டாலே நீங்கள் மார்க்கெட்டிங் கையை மாற்றி விடுறத பண்ணிங்கனாலே கொஞ்சம் நல்ல ஒரு லாபகரமாக இருக்கும். இந்த மாதிரியான தொழில்கள்லாம் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேன்மை தரும் தொழில்களாக வந்து இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க ஒருத்தர் அப்படின்னா புதன் திசையில வந்து பிறந்திருப்பாங்க. ஸோ புதன் திசை பார்த்தீங்கன்னா பதினேழு வருடங்கள். ஸோ ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றாம் பாதத்தில், ஆயில்யம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சந்திரன் நின்ற டிகிரியை பொறுத்து கொஞ்சம் கால அளவு வந்து வித்தியாசப்படுமே தவிர உங்களுக்கு திசாக்கள் எல்லாமே வந்து ஒன்றாகத்தான் வரும். வயது வித்தியாசங்கள் மட்டும் கூட குறைய இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஆயில்ய நட்சத்திரம் ஒரு மூன்றாம் பாதத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு எடுத்துப்போம். ஸோ மூன்றாம் பாதத்தில் அந்த குழந்தை வந்து பிறக்கக்குள்ள எட்டரை வயது வரைக்கும் இந்த புதன் திசை நடக்கும். ஸோ எட்டரை வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த இந்த காலகட்டங்களில் வந்து பேரண்ட்ஸோட தான் இருப்பாங்க. குழந்தைகளோட படிப்பு பொறுத்த வரைக்கும் புதன் திசை நடக்கும். ஸோ புதன் வந்து மிக சிறப்பான ஒரு இடத்துல ஜாதகத்தில் அமைந்திருக்கக்குள்ள படிப்பில் ரொம்ப சுட்டியாக இருப்பாங்க. எல்லா விஷயங்களை கற்றுக்கிறதுலையும் வந்து ரொம்ப ஆர்வம் இருக்கும். கிளாஸ்லேயே வந்து ஒரு ஆக்டிவிட்டீஸ் கொடுக்குறாங்க, ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா சுறுசுறுப்பாக எல்லாத்தையுமே வந்து முடிச்சிருவாங்க. அதே மாதிரி வந்து ஆசிரியர்கள் வந்து ஸ்கூலில் வந்து ஏதாவது கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா இந்த குழந்தையோட ஆக்டிவிட்டீஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது மாணவர்கள் கிட்ட பார்த்தி முதலிடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மிகுந்த அறிவாற்றல் உள்ள குழந்தையாக இந்த குழந்தை இருக்கும். இந்த புதன் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எட்டரை வயதுக்கு மேலே ஏழு வருடங்கள் பார்த்தீங்கன்னா கேது திசை அப்படின்றது வந்து நடக்கும். ஸோ இந்த ஏழு வருட கேது திசை பதினைந்து வயது வரைக்கும் கேது திசை நடக்கிறதுனால குழந்தைகள் வந்து எதுலேயுமே வந்து ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் வந்து ஒரு அதிகப்படியான ஆர்வம் இருக்காது. பட் இருந்தாலும் ஜாதக ரீதியான ஒரு மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் கேது இருக்கக்கூட இல்லை குருவோட ஒரு கனெக்ஷன் இருக்கக்குள்ளேயே அந்த குழந்தை வந்து ரொம்ப ஆர்வமாக படிப்பாங்க. ஸோ புதனும் வந்து கனெக்ட் ஆகிருக்கப்ப அந்த குழந்தை ரொம்ப ஆர்வமாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது வந்து இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா சந்திரன் கேது மட்டும் சேரக்கூடாது. மற்ற கிரகங்களோட கனெக்டிவிட்டியை பொறுத்து அந்த கேது திசை நல்லா இருக்குது. கேது பார்த்திங்கன்னா ஞானக்காரகன். ஸோ அப்போ வந்து குருவோட சிறப்பையோ இல்லை ஒரு புதனோட சிறப்பையோ கொஞ்சம் அறிவாற்றல் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். ஸோ அப்பொழுதும் வந்து கல்வி நல்லா இருக்கும். மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் கேது இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ அந்த இடங்கள்ல இல்லாமல் மற்ற இடங்களில் கேது அமரக்குள்ள கொஞ்சம் படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அதனால் ரொம்ப வந்து குழந்தைங்கள் வந்து இந்த சமயத்தில் வந்து ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். ஸோ படிக்கிற வயதில் எவ்வளோ படிக்கிறாங்களோ அதுக்கு வந்து பெற்றவர்கள் வந்து என்கரேஜ் பண்ணி விட்டுருங்க. அவர்களை வந்து எந்த விஷயத்தில் முன்னேற்றலாம் அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த பதினைந்து வயது வரைக்கும் பார்த்திங்கன்னா கேது திசை அப்படின்றது போயிடுது. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேது முடிந்த உடனே சுக்கிர திசை இருபது வருடங்கள், அந்த பதினைந்து வருடத்திலிருந்து ஆரம்பித்து இருபத்தி ஐந்து முப்பத்தைந்து வயது வரைக்கும் சுக்கிர திசை அப்படின்றது வந்து இருக்கும். சுக்கிரன் சிறப்பாக உங்களுடைய ஜாதக ரீதியான ஒரு சிறப்பான இடங்கள் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கக்குள்ள மிக சிறப்பான ஒரு பலன்களை தருவார். இருந்தாலும் இந்த சுக்கிர திசை நடக்கிறதுனால இளமையிலேயே ஒரு காதல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து கொடுத்துருவார். சுக்கிரன் ஒருவேளை நல்ல அமைப்புகள்ல இருந்துட்டா நல்ல பொன் பொருள் சேர்க்கை, அதே மாதிரி நல்ல செல்வாக்கு மிக்கவர்களாக இது வரைக்கும் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு செல்வ செழிப்பு சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும், ஒரு வீடு கட்டக்கூடிய நிலை இருக்கும், புதிதாக ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய நிலை, இதெல்லாமே வந்து சுக்கிரன் வந்து ஏற்படுத்துவார். இது கூடவே காதல் காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஏற்படுத்துவார். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேல் படிப்பு படித்து திருமணமாக வேண்டிய காலகட்டம். அதனால கல்லூரிகளில் புதிதாக ஒரு காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமும் இருக்குது. சுக்கிரன் நல்லா இருக்கப்போ ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் கிடைக்கும். ஏன்னா வந்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து இருக்குது. சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய நிலை அப்படின்றது வந்து இருக்கிறதுனால வாழ்க்கை துணையின் மூலமாக கூட ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. சுக்கிரன் வந்து ஜாதக ரீதியாக ஒரு சரியில்லாத இடங்கள்ல வந்து இருக்கக்குள்ள ரொம்ப ஒரு கஷ்டப்படுகின்ற நிலை, வேலையில ஒரு தடை, தொழிலில் ஒரு தடை, இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆறு வருடங்கள் சூரிய திசை அப்படின்றது வந்து நடக்கும். சூரியன் உங்களுடைய லக்னத்திற்கு மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கக்குள்ள மிகச்சிறந்த நல்ல பலன்களை செய்வார். அதே மாதிரி அரசாங்க ரீதியாக ஏதாவது வேலை வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க, இல்லை அரசியல் ரீதியாக ஏதாவது முன்னேறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கு எல்லாமே வந்து ஒரு மேன்மையான நிலையை தருவார். ஒரு சிலர் பாத் ஒரு ஹையர் போஸ்டிங் வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீர்கள். அவர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு மேன்மையான நிலையை வந்து இந்த சூரிய திசை தரும். அடுத்தது சந்திர திசை. சந்திரனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒரு வயதிற்கு மேலே ஐம்பத்தி ஓரு வயது வரை சந்திர திசை நடக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னா மனோகாரகன். உங்களுடைய ஜாதக ரீதியாக சந்திரன் ஒரு நல்ல இடத்து அமைந்து விட்டார் அப்படின்னா ஒரு சிறப்பான ஒரு வெளிநாட்டு பயணங்கள், சிறப்பான ஒரு முன்னேற்றங்களை தருவார். பெண்களால் வந்து ஒரு சிறந்த முன்னேற்றம், பெண்களால் ஒரு லாபகரமான நிலையை வந்து உருவாக்குவார். இந்த காலகட்டங்களில் சந்திரன் வந்து சரியில்லாத ஒரு அமைப்பை பெறக்கூட மனோசஞ்சலம் வந்து அடிக்கடி இருக்கும். அதே மாதிரி சிந்தனை திறன் வந்து சற்று குறைவாகவே இருக்கும். அதாவது காலையில் ஒன்று சிந்திப்பீங்க, மதியானம் ஒன்று சிந்திப்பீங்க, மறுநாள் கேட்டால் அந்த சிந்தனை வேறு மாதிரி இருக்கும். சிந்தனை ஓட்டங்கள் அப்படின்றதே வந்து சரியாக இருக்காது. அதனால் முடிவெடுக்கும் திறன்கள் வந்து உங்களிடம் சரியானபடி இருக்காது. அதனால் இந்த சந்திர திசை காலகட்டங்களில் சந்திரன் சரியாக இல்லை, ஒருவேளை எட்டாம் இடத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிகப்படியான ஒரு ம மனோ சஞ்சலத்தை வந்து உருவாக்குவார். இந்த காலகட்டங்கள்லாம் வந்து இறை வழிபாடுகளை வந்து நீங்கள் வந்து மேம்படுத்தி கொள்ள வேண்டும். சந்திர காயத்ரி மந்திரம் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் சந்திரனை பார்த்து சந்திர காயத்ரி மந்திரம் நூற்றி எட்டு முறை வந்து உச்சரிப்பது நல்லது. யோகா தியான பயிற்சிகளை இந்த காலகட்டங்களில் மேற்கொள்வது ஒரு சிறப்பான பலனை தரும். சந்திர திசை வந்து ஐம்பத்தி ஓரு வயசுல முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும். செவ்வாயானவர் பார்த்தீங்கன்னா ஏழு வருடங்கள் திசை நடத்துவார். ஐம்பத்தி எட்டு வயது வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் திசை வந்து இருக்கும். ஸோ செவ்வாய் வந்து இரத்தக்காரகன். செவ்வாயினாலே அதிகாரம், அவசரம் இதெல்லாமே வந்து இருக்கும். இந்த காலகட்டங்களில் ஒரு சிலர் அதிகப்படியான ஒரு கோபத்தை வந்து வச்சுக்க கூடாது. நான் இரத்தக்காரகன் அப்படின்றதுனால சிலருக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் உடல் ரீதியான ஒரு பிரச்சனைகள், ஒரு இதய கோளாறுகள் ஏற்படுவது, இரத்த ஓட்டம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால சகோதர வழியில் ஏதாவது பிரச்சனைகள், இது இதே செவ்வாய் நல்லா இருந்தது அப்படின்னா சகோதர ரீதியாக ஒரு உதவிகள் கிடைக்கும். செவ்வாய் திசை முடிந்த உடனே உங்களுக்கு ராகு திசை அப்படின்றது வந்து ஆரம்பமாகும். அதாவது ஐம்பத்தி எட்டு வயதிற்கு மேல் பதினெட்டு வருடங்கள் இந்த ராகு திசை அப்படின்றது வந்து இருக்கும். அதாவது எழுபத்தி ஆறு வயது வரைக்கும் உங்களுக்கு ராகு திசை இருக்கும். ஒரு சிலருக்கு ராகு மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கக்குள்ள ஒரு சிறப்பான முன்னேற்றமான நிலை அப்படின்றது வந்து இருக்கும். ஏன்னா ராகுன்றவர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு, எதையுமே வந்து இரட்டிப்பாக்கி தருபவர், எந்த வகையிலனாலும் வந்து முன்னேற்றத்தை வந்து தரக்கூடியவர். ராகு வந்து உங்களுடைய லக்னத்திற்கு மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கிறது சிறப்பு. அதே மாதிரி ராகுவிற்கு வீடு கொடுத்த அந்த அதிபதியும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கணும், ஆட்சியாக இருக்கணும். அந்த நிலையில உங்களை வந்து மிகப்பெரிய ஒரு உயரமான ஒரு இடத்திற்கு கொண்டு செல்வார். செல்வ செழிப்பில், பதவிகளில், நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற தொழில்களில், வேலைகளில், இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உயர்வான இடத்தை தருவார். ஸோ இந்த உயர்வான இடம் உங்களுக்கு மற்றவர்கள் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கான நிலையை ஏற்படுத்துவது தான் இந்த ராகு. பட் இந்த ராகு வந்து சரியில்லாத நிலைகளில் இந்த ஐம்பத்தி எட்டு வயதிற்கு மேலே வந்து இருந்து தசா நடத்துகிறாரு அப்படின்னா அதிகப்படியான ஒரு ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். பொருளாதாரத்தை வந்து பின்னுக்கு நோக்கி இழுக்கக்கூடிய நிலை, உடலில் வந்து ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய நிலை அப்படின்றது வந்து இருக்கு. ஸோ அதனால் ராகு சரியில்லாத இடத்துல இருந்தால் நீங்கள் வந்து துர்க்கை அம்மனை வந்து வழிபடுங்கள். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் வருகின்ற ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் அதிகப்படியான ஒரு தீய பலன்கள் அப்படின்றது வந்து குறையும்.